உசிலம்பட்டி அருகே ஊரே ஒன்றிணைந்து தேர்தல் புறக்கணித்து உண்ணாவிரதத்தில் ஈடுபட்டு வருவதால் பரபரப்பு. மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி அருகே வாலந்தூர் ஊராட்சிக்குட்பட்ட சக்கிலியங்குளம் கிராமத்தில் இக்கிராமத்தில் சுமார் 200க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றன. கிராமத்தில் சாலை வசதி செய்யப்பட்டுள்ள நிலையில் இதுவரை பேருந்து வசதி செய்யப்படவில்லை. மேலும் மதுரை போடி அகல ரயில் பாதை செல்வதாலும் ரயில்வே சுரங்கப்பாதை அமைக்கப்பட்டதாலும் முற்றிலும் சாலை முற்றிலும் துண்டிக்கப்பட்டு கிராமத்துக்குள் ஆட்டோ, சரக்கு வாகனம் உள்ளிட்ட வாகனங்கள் வர இயலாத சூழ்நிலையில் உள்ளது. இதனால் கிராம மக்கள் பேருந்தில் செல்ல வேண்டும் என்றால் சுமார் 5 கிலோமீட்டர் தூரம் நடந்து அருகிலுள்ள வாலந்தூர் கிராமத்திற்குள் செல்ல வேண்டும். மேலும் பல கல்லூரிக்கு செல்லும் மாணவ மாணவிகள் மிகவும் சிரமப்பட்டு வந்தனர். இதனால் தங்கள் கிராமத்திற்கு பேருந்து வசதி வேண்டுமென கிராம மக்கள் நீண்ட காலமாக கோரிக்கை விடுத்து வருகின்றனர். இது தொடர்பாக அரசுக்கு பலமுறை மனு கொடுத்தும் எந்தவித பதிலும் இல்லை. தற்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கிற பாராளுமன்ற தேர்தல் புறக்கணிக்கப் போவதாக தெரிவித்துள்ளனர். இது தொடர்பாக அரசு அதிகாரிகள் கிராம மக்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தி எவ்வித பலனும் இல்லை. மேலும் இது இன்று தேர்தல் நடைபெற்று வரும் சூழ்நிலையில் தேர்தலை புறக்கணித்த கிராம மக்கள் மந்தையில் அமர்ந்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் அந்த பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. கிராமத்தில் போலீசார் பாதுகாப்பிற்கு போடப்பட்டுள்ளனர். கிராமத்திற்கு 560 ஓட்டுகள் உள்ளது குறிப்பிடத்தக்கது.
எங்கள் ஊர் முளைச்ச நாள்ல இருந்து இன்னும் இப்போ வரைக்கும் இருக்கிற சாலை வந்து இந்த சந்தைக்கேட்டு பாதை தான். அந்த பாதையை வந்து இப்போ வந்து இன்னைக்கு வந்து கெச்சில் இல்லை, இது இல்லை அப்படின்னு சொல்லி மறிக்கிறாங்க. நான் இந்த இந்தியாவுக்கே சுதந்திரம் கிடைச்சிருச்சு, இன்னும் எங்கள் ஊருக்கு இன்னும் சுதந்திரம் கிடைக்கல. இந்த இந்தியாவிலே பஸ் போகாத ஒரு ஊர் இருக்குன்னு சொன்னால் அது இந்த சக்கிலியங்குளம் கிராமம் மட்டும்தான் இருக்கும். இந்த மக்களுக்கு உண்டான எந்த அடிப்படை வசதி எதுவுமே கிடைக்கிறதில்ல. ஒரு ஆம்புலன்ஸ் வரணும்ன்றா கூட வழி இல்லை. ஏன் இப்போ ஸ்கூலுக்கு போகிற பிள்ளைங்க எல்லாருமே சுற்றி 10 கிலோமீட்டர் சுற்றி போகிற சூழ்நிலையில் இருக்கான். ஆமாம், இந்த ஊரில் பிறந்தது முன்னாள் தலைமைச் செயலர் பிறந்த ஊர், பார் கவுன்சில் சேர்மன் பிறந்த ஊர், எல்லாருமே கவர்மெண்ட் ஸ்டாஃபு 90% இருக்கும். இருந்து எங்கனால எந்த வசதியும் எந்த இதுவுமே ஏற்படுத்த முடியலை. எந்த அரசு அதிகாரிகளும் அந்த எலெக்ஷன் வரும்போது வாக்குறுதி கொடுக்குறாங்க. அவர் பின்னாடி அவங்க வேலை முடிஞ்சோடனே அவன் வேலையை பார்த்துட்டு போயிடுறான். நாங்கள் தான் வந்து கிடந்து சாக வேண்டியதாக இருக்குது. மக்கள் அப்பப்போ போராடுறது மக்கள் அடுத்து சாப்பாட்டுக்கு அவங்க அவங்க வாழ்வாதாரத்தை தேடி போயிடுறாங்க. இந்த நிலைமை இனிமே இன்னுமே இருக்கக்கூடாது. இந்த நிலைமை மாறணுன்றதுக்காகத்தான் இந்த தேர்தல் புறக்கணிப்பு. இப்போ மட்டும் இல்லை, எங்கள் ஊருக்கு ஒரு விடிவு காலம் பிறக்கும் காலத்து வரைக்குமே நாங்கள் யாருக்கும் எந்த தேர்தலையும் ஓட்டு போட போகிறதில்ல.
வாங்க.
எல்லாருக்கிட்டையும் சொல்லியாச்சு, பிரசிடென்ட்டையும் சொல்லியாச்சு, கவுன்சிலர்கிட்ட சொல்லியாச்சு, ஒன்றியங்கிட்ட சொல்லியாச்சு, எல்லார்கிட்டையும் சொல்லி ஆடி ஆஃபீஸுக்கு எங்கள் ஊரில் இருந்து போன பெண்களை தனியாக ஒரு ஆள் இயக்கி கொண்டு போய் அடைச்சி வச்சு மிரட்டி இருக்காங்க.
உங்கள் ஓட்டு போடலைன்னு சொன்னால் உங்களை மகளிர் குழுவை காலி பண்ணிடுவோம், ரேஷன் கடையை காலி பண்ணிடுவோம், நீங்கள் ஓஏபி காலி பண்ணிடுவோம், நீங்கள் கையெழுத்து போட்டு போங்க, இனிமேல் நாங்கள் ரோடு கேட்க மாட்டோம், வைக்க மாட்டோம், பட்டா நிலத்தில் போகுது அந்த இடம், அந்த ரோடே உங்களுக்கு கிடையாது அப்படின்னு சொல்லி எழுதி கையெழுத்து போட சொல்லியிருக்காங்க. எங்கள் மக்கள் வந்து கொஞ்சம் சுதாரிச்சதுனால பொம்பளை பிள்ளைங்க எல்லாம் கலைஞ்சு வந்துட்டாங்க. ஏன்னா அடைச்சி வச்சு ஒரு மிரட்டுற அளவுக்கு கொண்டு போயிருக்காங்க. ஒரு எலெக்ஷனில் ஒரு தேர்தலை புறக்கணிக்கிறாங்கன்னு சொன்னால் அந்த மக்களை வந்து ஒரு அரசு அதிகாரிகளும் அரசியல்வாதிகளும் வந்து பேசி முடிவெடுக்கணும். ஒரு வாக்குறுதி கொடுங்க. நாங்கள் என்ன கேட்குறோம், நீ எழுதி கூட கேட்கல, ஒரு வாக்குறுதியாக கூட சொல்லுங்க. எலெக்ஷன் முடிஞ்சு கூட இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு காண்ட்டோம், இது பண்ணுறோன்னு சொல்லுங்க, நாங்கள் இந்த எலெக்ஷனில் ஓட்டு போடுறோன்னு சொன்னோம். இது வரைக்கும் எந்த அதிகாரியும் வரலை. இந்த அரசியல்வாதிங்க அந்த அதிகாரிகளை வரவும் விடலை. ஏன்னா மேற்கொண்டு பெண்களுக்கு ஃபோன் பண்ணி மிரட்டுறாங்க, ஓட்டு போடலைன்னா நீ அடுத்த தடவை இந்த ஊரில் இருக்க மாட்டேன்ட்டியா, ரோட்டு வழியில் நடக்க மாட்டேன்ட்டியா, இந்த மாதிரி மிரட்டிக்கிட்டு இருக்காங்க. இந்த நிலைமை வந்து எங்கள் ஊருக்கு மாறணும். நாங்கள் சாகு முறை உண்ணாவிரதம் இருந்து கூட இந்த பிரச்சனையை வந்து சாதிப்போம்.
ஓகே.
எங்களுக்கு இந்த சாலை வசதி எங்களுக்கு எப்போ இந்த ஊர் முளைச்ச காலத்துல இருந்து அந்த ரோடு இருக்கு. யூனியன்ல இருந்து 2 முறை அந்த ரோடு போட்டு கொடுத்துருக்காங்க, தார் சாலை போட்டுருக்காங்க, பாலம் கட்டி கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து அந்த ரோடை இல்லைன்னு சொல்றாங்க.
சரி, ஓகே.
அதுக்கு என்ன காரணம்? இந்த எலெக்ஷனை புறக்கணிக்கிறோம். இந்த எலெக்ஷனை மட்டும் இல்லை, எல்லா எலெக்ஷனையும் புறக்கணிப்போம்.
உங்கள் பேர்?
தமிழ் பாண்டியன்.